வணக்கம். இன்றைக்கு நம்முடன் அரசியல் பேசுவதற்காக எஸ்டிபிஐ கட்சியிலிருந்து திரு அஸ்வத் சாரதி அவர்கள் இணைந்திருக்கிறார். வணக்கம். சவுக்கு சங்கரோட வீடு கடுமையாக தாக்கப்பட்டிருக்கு. தாக்கப்பட்ட பொருள் அப்படிங்கிறது ஒரு முகம் சுளிக்கும் வகையில் நடந்திருக்கு. சாக்கடைகள், மனித மலம் உள்ளிட்ட இந்த மாதிரியான விஷயங்கள் மூலமாக கடுமையாக தாக்கப்பட்டிருக்கு. கொலை மிரட்டல் விடுக்கப்பட்டிருக்கு. ஒரு ஷாக்கிங்கான விஷயமாக அதை மாறி இருக்குது. சவுக்கு சங்கர் ரொம்ப ஆதங்கமாக அந்த அந்த பிரச்சனையை பற்றி பேசுகிறாரு. காவல்துறையிட்ட இந்த பிரச்சனையை கொண்டு போயிருக்கேன் அப்படின்னு இருக்காரு. இந்த மாதிரி என்ன கரமச்சு பழி வாங்குறாங்க அப்படிங்கிற ஒரு விஷயத்தை குறிப்பிட்றாரு. என்ன நடந்துச்சு அந்த சப்ஜெக்ட், ஏன் வந்து இது நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்லை, இன்னைக்கு காலையில் நடக்குது. இப்போ இப்போ ஈவினிங் வரைக்கும் இது போயிட்டே இருக்குது. இப்போ வரைக்கும் வந்து காவல்துறையில தான் புகார் எடுக்கிறாங்க. அப்போ அந்த வீடியோஸில் வந்து அந்த சாக்கடை எடுத்து ஊற்றுறாங்க, ஒரு வீட்டுக்குள்ளால போய் அடிக்கிறாங்க, பொருட்கள் எல்லாத்தையும் சேதப்படுத்துகிறாங்க. இது அப்போ அந்த இதில் வந்து அவங்க அம்மா கிட்ட இருந்து, சவுக்கோட அம்மா அம்மா கிட்ட இருந்து வீடியோ வாங்கி சவுக்குக்கிட்டே டைரெக்டாக மிரட்டுறாங்க. அப்போ அந்த வீடியோஸில் அந்த வந்த ஆட்கள் எல்லாரோட முகங்களும் பதிவு செய்யப்பட்டிருக்குது. இப்போ இதில் வந்து துப்புரவு தொழிலாளர்கள் கொடுத்துட்டு சவுக்கு வந்து ஏதோ தவறாக பேசிட்டார் அப்படின்னு ஒரு அக்யூசேஷன் இருக்கு. இப்போ வரைக்கும் அவர் என்ன பேசினார்? அப்போ துப்புரவு தொழிலாளர்களோட அந்த இங்கே நடந்த ஊழல், சென்னை மாநகராட்சிக்குள்ளால வந்து வண்டி வாகனங்கள் வாங்கினதுல வந்து ஊழல் முறைகேடுகள் நடந்திருக்கா, அதை குறித்து பேசுறார். அதை குறித்து பேசுவதை துப்புரவு தொழிலாளர்கள் குறித்து தவறா பேசுறார் அப்படின்னு சித்தரிக்கப்படுது. சரி, அப்படியே தவறா பேசியிருந்தாலும் அது சட்ட ரீதியாக நடவடிக்கை எடுக்க வேண்டிய விஷயம். அப்ப வந்திருந்த நபர்களோட முகங்கள் எல்லாம் பதிவு செய்யப்படுது. அப்ப பதிவு செய்யப்பட்ட முகங்களை இப்போது வரைக்கும் ஏன் காவல்துறையால் கண்டுபிடிக்க முடியல? இப்போது மாலை வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. அப்ப எஸ்டிபியின் கட்சியின் தலைவர் முகமது முபாரக் இப்போ கண்டு கண்டு கண்ட கண்டனம் தெரிவிச்சிருக்கார். எடப்பாடி பழனிசாமி கண்டனம் தெரிவிச்சிருக்கிறாங்க. இப்போ தமிழ்நாட்டில் எதிர்கட்சி கண்டனம் தெரிவிக்குது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய மற்ற ஜனநாயக சக்திகள் இப்போது வரைக்கும் மௌனமா இருக்கிறாங்க. அப்ப நமக்கு வந்து திமுகவின் ஊடகங்களாகத்தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய எல்லா யூடியூப் ஊடகங்கள்ல இருந்தும் மெயின் ஸ்ட்ரீம் ஊடகங்கள் வரைக்கும் மாறி இருக்கு. அப்ப எதிர் எதிர்குரல்களை முடக்கக்கூடிய சூழல் தான் தமிழ்நாட்டில் நிலவுது. அப்ப தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களும் சொல்ல முடியும், எல்லா ஊடகங்களும் பெரு கணிசமான அளவில் திமுக ஊடகங்களால் செயல்படுது. சரி, எதிர்கருத்தை சவுக்கு சங்கர் வெளியிடுறார், அது வந்து நமக்கு வந்து உகந்ததல்ல அப்படின்னா நீங்க சட்ட ரீதியாக அது வந்து மோசமா இருக்கு அப்படின்னா எதிர்கருத்து இருக்கிறதுனாலேயே வந்து அவரை வந்து நான் அட்டாக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்ப எதிர்கருத்து இருக்குன்னா அதுக்கு சட்ட ரீதியான நடவடிக்கை எடுக்கலாம், அது மோசமாக இருந்தால் மட்டும்தான். எதிர்கருத்து இருக்கிறதுனாலேயே வந்து அவர் அட்டாக் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அப்ப அவர் வந்து அவதூறாக பேசுறார் அப்படின்னா நீங்க வழக்கு தொடுங்க, மான நஷ்ட வழக்கு கூட போடுங்க. அப்ப அது எதுவுமே இல்லாம வீடுகள் தாக்கப்படுதுன்றது, அதுவும் இல்லாம சாக்கடையோ மலங்களையோ போட்டு அதை வந்து அவர் வந்து துப்புரவு தொழிலாளர்களை நோக்கி இது இழிவா பேசிட்டார். அப்படி இழிவா பேசியிருந்தால் நீங்க வந்து பிசிஆர் ஆக்ட் போடுங்க, இல்ல வந்து மற்ற சட்ட நடவடிக்கைகள் எடுங்க. இது எதையுமே எடுக்காம அப்ப வந்து வீடு தாக்கப்படுதுல. அப்ப யாருக்குமே நான் வந்து திமுகவை நோக்கி யாராவது பேசக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் இப்ப ஆளும் தரப்பை நோக்கி
இல்லை, இது எப்படி நீங்கள் திமுகவோட முடிச்சு போகிறீங்க? இப்போ வந்து அவர் துப்புரவு பணியாளர் பற்றி, அதாவது தூய்மை பணியாளர்களை பற்றி அவர் பேசியிருக்கிறாரு. பாதிக்கப்பட்ட தூய்மை பணியாளர்கள், அதை வந்து ஒரு பாதிப்பாக உணர்ந்த தூய்மை பணியாளர்கள் அவங்களோட ரியாக்ஷனாக மாறி இருக்கு. இது எப்படி திமுகவோட சம்மந்தப்படுத்துறீங்க?
இல்லைங்க. இப்ப நமக்கு ஒரு அட்டாக் நடக்குது காலையில, ஒரு ஒருத்தர் வீட்டுல, இப்போ உங்க வீட்டுல காலைல ஒரு அட்டாக் நடக்குது. அட்டாக் நடந்து முடிஞ்சோடனே ஒரு ரெண்டு மணி நேரத்துக்குள்ளால திமுக ஐடி விங்ஸ் எல்லாமே அதுக்கான காரணங்கள் இதுதான் அப்படின்னு ஒருத்தன் அக்யூஸ், நமக்கே என்னன்னு தெரியாது, ஒரு காரணங்கள் இதுதான் தெரியாது. மாலைக்குள்ளால நமக்கு ஒரு காரணங்கள் வந்துருது. கோர்ட் ட்ரையல் மாதிரி நம்ம மீடியால கோர்ட் ட்ரையல் நடத்துற மாதிரி ஒரு மாலைக்குள்ளால காரணங்கள் கிடைக்குது. நமக்கு எப்படி காரணங்கள் கிடைக்குது? போலீஸுக்கே காரணங்கள் தெரியாது. ஒரு யாரோ ஒரு ஐம்பது பேர் கொண்ட குழு வந்து அட்டாக் பண்றாங்க. அவர்கள் துப்புரவு தொழிலாளர்களோட உடைய போட்டிருக்கிறாங்க. அவர்கள் உண்மையான துப்புரவு தொழிலாளர்களான்னு கூட நமக்கு தெரியாது. அப்ப அதற்கான காரணம் இதுதான் அப்படின்னு சவுக்கு சங்கரோட வீடியோஸ் ஒரு ரெண்டு சின்ன வீடியோஸ் கிளிப்பிங் வந்து சோசியல் மீடியாஸ்ல மாலைக்குள்ளால திமுக சார்பான நபர்கள் தான் அதை பரப்புறாங்க. அப்ப காவல்துறைக்கு தெரியாதது திமுக சார்பான நபர்களுக்கு, அதுவும் இணையத்துல இருக்கக்கூடிய நபர்களுக்கு இந்த காரணத்துக்காகத்தான் இந்த அட்டாக் நடந்துச்சு அப்படின்னு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படுது. அதாவது வெளியில இருந்து ஒரு கட்ட பஞ்சாயத்து, காப் பஞ்சாயத்து ஜட்ஜ்மெண்ட் மாதிரி வெளியே ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கப்படுது. அப்ப நீங்க வந்து அவர்கள் உண்மையான துப்புரவு தொழிலாளர்களா இல்லையா, இது எதுவுமே தெரியாம நம்ம மாலையில நாம் ஒரு யூடியூப் சேனல்ல பேசுறோம் நியூஸ் ஃபோக்கஸ்ல. இதுல நமக்கு முன்னாடியே தெரிஞ்சு, நம்ம கண்ணு முன்னாடி தெரிஞ்சு சோசியல் மீடியால இதுதாங்க காரணம், இப்படிதாங்க திமுக அக்யூசேஷன் பண்றாங்க திமுக சார்பான ஆட்கள். அப்ப நீங்க என்ன பண்ணணும்னா என்ன என்னன்னு தெரியல, சவுக்கு சங்கர் வீட்டுல நடந்திருக்கு, சட்ட ரீதியாக காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும், இதுதானே திமுக பண்ணணும். இல்ல இல்ல இந்த காரணத்துக்காக தான் அடிச்சிருக்கிறாங்க, நீங்க யார் தீர்ப்பு கொடுக்கறது, நீங்க யார் கோர்ட் ட்ரையல் நடத்துறதுக்கு, இல்ல கோர்ட் ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கறதுக்கு?
இல்லை, அது சில வில்னஸில் இன்ட்ரெஸ்டாக இருக்கிறவங்க, பார்ட்டியினுடைய ஆதரவாளராக இருக்கிறவங்க, அவங்க வில்னஸில் சோசியல் மீடியாவில் செயல்படலாம். ஆனால் திமுக அஃபிஷியலாக அப்படி ஒன்றும் செயல்படலை. திமுக அஃபிஷியலாக இது எப்படி? அதான் நான் என்ன கேட்குறேன், எல்லா கட்சிக்கும் ஆதரவாளர்கள் இருப்பாங்க. அந்த ஆதரவு ஆதரவாளர்கள் செய்யக்கூடிய எல்லா விஷயத்தையும் அந்த கட்சி தான், கட்சியினுடைய தலைமை எப்படி பொறுப்பேற்க முடியும் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல.
அப்ப நீங்க திமுக இன்னைக்கு ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ் இருக்குது. இந்தியாவில் ஏன் ஃபேக்ட் செக்கிங் யூனிட் சமீப காலத்தில் உருவாக்கப்பட்டுச்சுன்ற அரசியல் எல்லோருக்குமே தெரியும். தமிழ்நாட்டிலும் ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ் வந்து உருவாக்கப்படுது.
தமிழ்நாடு கவர்மெண்ட்டை வச்சிருக்காங்க.
அப்ப இதோட அரசியல் இருக்கு. அப்ப சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்ஸ் வந்து முப்பது வருஷத்துக்கு முன்னாடி கிடையாது. ஒரு முப்பது வருடங்கள் தொடங்கப்பட்டது தான் சைபர் கிரைம். குறிப்பா பார்த்தா ரெண்டாயிரங்களுக்கு பிறகுதான் காவல்துறையில் சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட் இருக்கு. இணைய ரீதியான குற்றங்கள் எல்லாம் இதுதான் காரணம். அப்ப சமீபமாக ஒரு பத்து வருடங்களுக்குள்ளாலதான் இந்த ஃபேக்ட் செக்கிங் உலக அளவுலையும் சரி, இந்தியாவில் சமீபத்துல ஒரு அஞ்சு வருடங்கள்ல ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ் வந்து வைக்கணும். அது தனியார் இருக்கும், ஜுபேர் இருக்கா, இல்லைன்னா வந்து தனியாக கவர்மெண்டோட கண்ட்ரோல்ல இருக்கலாமா? ஜுபேர் கூட விருது கொடுத்துருந்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட்.
அப்போ ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ்ல வந்து சோசியல் வைலன்ஸையும் சோசியல் அன்ரெஸ்டையும் உருவாக்குறதுக்கு இருக்கக்கூடிய நபர்களை கண்காணிக்கிறதுக்கு சைபர் கிரைம் டிபார்ட்மெண்ட்ஸும் இந்த ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸும் பங்கு செலுது. இது வந்து செய்தி உண்மையான செய்தியா இல்லையா அப்படின்றது கருத்து சுதந்திரம் இருக்குதா? கருத்து சுதந்திரம் எல்லாருக்கும் இருக்கு. அதுல வந்து இந்தந்த கருத்துக்கள் எல்லாம் நான் பொது வழியில் பேசினால் அது பதட்டமாகும் அப்படின்னா காவல்துறை உங்களையோ என்னையோ அரெஸ்ட் செய்யறதுக்கான எல்லா வாய்ப்புகளும் எல்லா அதிகாரமும் அவர்களுக்கு இருக்கு. இப்போ ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ்ல வந்து என்ன பண்றாங்கன்னா, இந்த கருத்து சரியான கருத்து தானா, இது சமூக பதட்டம் இல்லையா, இது வந்து உண்மை பொய். இப்போ கூட நம்ம எச் ராஜா ஒன்று பேசியிருந்தார், இந்த கோயிலின் அறங்காவலர் வந்து நர்கீஸ் கான் வந்து ஒரு முஸ்லீம் அப்படின்னு ஒன்று சொல்லியிருந்தார்.
ம்.
இல்ல இல்ல அவர் முஸ்லீம் கிடையாது, அவரோட அப்பாவின் பேர் தங்கராஜ், அவர் வந்து ஹிந்து தான் அப்படின்றார்.
மருத்துவர், அவரை பார்த்த மருத்துவர் வந்து முஸ்லீம்.
மருத்துவ அவருடைய காப்பாத்தினவர், அவர் பிரசவம் பார்த்தவர் தான் முஸ்லீம், அவர் நன்றி கடனாக அந்த பேர் வச்சிருக்கிறாங்க, இவ்வளவுதான். அப்ப இதை வந்து ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ் வந்து இதை சரிபார்த்து இதை வந்து பண்றாங்க. அப்ப இங்க சவுக்கு சங்கர் விஷயங்கள்லையும் காலையில ஒரு விஷயம், ஒரு வீட்டின் ஒருத்தரோட அம்மா இருக்கு, வயதான அம்மா இருக்கிறாங்க, தாக்குதல் நடக்குது. மாலைக்குள்ளால நமக்கு எப்படி வருது? காவல்துறையை மீறி காவல்துறை Chennai corporation, greater Chennai corporation இதை நியூஸை வெளியிட்டிருக்கணும். இதனால தான் வந்து சவுக்கு வீட்டு தாக்குதல் நடந்திருக்கு. அதற்கு முன்னாடியே சவுக்கு சங்கரின், அதாவது திமுகவின் ஆதரவாளர்கள், திமுகவோட அபிஷியலா வாழ்நாள் முழுக்க அதுக்கு இயங்குற ஐடி தரப்புகள் வந்து அது வந்து அப்ப நீங்க வந்து அது ஃபேக் நியூஸஸ் வந்து ஸ்ப்ரெட் பண்றீங்க அப்படின்னு அவர்கள் மீதும் நடவடிக்கை எடுக்கணும்.
சரி, ஓகே, இது ஒரு பார்ட்டு. இப்போ சவுக்கு சங்கர் வந்து இது குறித்து சேட்டலைட் சேனலில் வந்து பேசும்பொழுது அவர் குறிப்பிடுறாரு, இந்த பிரச்சனையை வந்து காரணம் யாருன்னு எனக்கு நல்லா தெரியும், வந்து வெளிப்படையாக வந்து சென்னை மாநகராட்சி ஆணையர் அருண் மீது வெளிப்படையாக குற்றச்சாட்டு வைக்கிறார், அவர் தான் காரணம்னு ஒரு விஷயத்தை முன்வைக்கிறார்.
ம்
அதை எப்படி பார்க்கலாம்?
இல்ல, அவர் ஒரு அவர் முன் அனுமானத்துல ஆணையர் மீது வைக்கிறார்.
ம்.
இதுதான் காரணம். நான் ஒரு பத்து நாளைக்கு முன்னாடி பேசிய காணொலியில் சென்னை மாநகராட்சியில் துப்புரவு தொழிலாளர்களுக்கான வாங்கிய வண்டியில் ஊழல் இருக்கிறது அப்படின்றது வந்து அவர் பேசப்படுது. அதுல இருந்து அவர் வந்து சென்னை மாநகராட்சி ஆணையர் மீது அது சரியா இல்லையான்றது லீகலா சட்ட ரீதியாக நடவடிக்கை போகட்டும். ஆனா இங்கே ஒரு தாக்குதல் நடந்திருக்கு, சட்ட ரீதியாக காவல்துறைக்கோ இல்லை வந்து கோர்ட்டுக்கோ போகட்டும், முறையாக அது விசாரிக்கப்படட்டும், அது யாரின் மீது சரி தவறுன்றதெல்லாம் அது சட்டத்துக்கு உட்பட்டது. சட்டத்திற்கு வெளியே வந்து இங்க வந்து ஒரு இது நடக்குது இல்லை. அப்ப தமிழ்நாடு முழுக்க சட்டம் ஒழுங்கு என்னவா இருக்கு? பள்ளி கல்லூரி மாணவர்கள்ட்ட போதை அதிகமா இருக்கு. இப்ப அதுல வந்த வீடியோஸ்ல வந்த பசங்கள்லாம் பாத்தீங்கன்னா சின்ன சின்ன பசங்களாவும் கொஞ்சம் பேர் இருக்கிறாங்க. அப்ப அந்த வீடியோஸ்ல இருக்கிற பசங்க ஸ்கூல் பசங்களான்னு ஒரு டவுட் இருக்கு, இவர்களுக்கு போதையை கொடுத்து உள்ள அமுச்சு விட்டுருக்காங்களா? அப்ப கூலிப்படை கொலைகள் வந்து தமிழ்நாட்டில் அதிகமா இருக்கு. தமிழ்நாடு முழுக்க எல்லா இடங்களிலும் ஒரு ஐயாயிரத்திற்கும் புதிய தலைமுறையோட ஆர்டிஐ போட்டதுலேயே ஐயாயிரத்திற்கும் மேற்பட்ட கொலைகள் கடந்த நாலு வருடங்க ஆட்சியில இருக்குது. அப்ப தமிழ்நாடு முழுக்க சாதி ரீதியான கொலைகள் இருக்கு. அப்ப சட்டம் ஒழுங்கு காவல்துறையின் கையில இருக்குதா, இல்ல இந்த மாதிரியான தனிநபர்கள் கையில மாட்டி இருக்குதா? அந்த போதை வஸ்துக்களுக்கு பயன்படுத்தி இந்த மாதிரி இண்டிவிஜுவல் அட்டாக்ஸை வந்து இந்த குரூப்ஸை பயன்படுத்துறாங்களான்னு கேள்வி இருக்கு. இப்ப சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்றதான கேள்வி இருக்கு. நீங்க அவர் வந்து ஆணையர் மீது புகார் வைக்கட்டும் சவுக்கு, இல்ல ஆணையர் வந்து இவர் பேசுறது போலியானதுன்னு மான நஷ்ட வழக்கு போடட்டும், வழக்கு நடக்கணும், இதெல்லாம் கோர்ட்டில் நடக்க வேண்டியது. இப்ப காலையில ஒருத்தரின் வீட்டில் ஒரு கும்பல் போய் தாக்குது, சாக்கடையை தூக்கி வீசுறாங்க, வீட்டின் பொருட்களை அடிச்சு உடைக்கப்படுது, செல்போன்கள் பறிக்கப்படுது, இன்னும் என்னென்ன பொருட்கள் காணாமல் போயிருக்குன்னு தெரியல. அப்ப இதை வந்து நாம் வந்து பொலிட்டிக்கல் சிச்சுவே பொலிட்டிக்கல் பிரச்சனையா மட்டுமே பார்க்க போறோமா, இல்லைன்னா வைலன்ஸா பார்க்க போறோமா அப்படின்னு கேள்வி இருக்கு. நம்ம இது வந்து சவுக்கு ஒரு கருத்தை சொல்லிட்டா, திமுக தரப்பான ஒரு தரப்பு ஒரு கருத்தை சொல்லிட்டாங்க, ரெண்டு கருத்துக்கும் பிடிச்சிக்காது, அதனால ரெண்டு பேரையும் அடிச்சுக்கலாம் அப்படின்னு நம்ம விட்டுட்டு போயிடுவோம். இல்லைன்னா வந்து இதை வந்து காவல்துறை நடவடிக்கை எடுக்கணும்னு பேசுவோம். இல்லைன்னா நாளைக்கு நான் பேசினாவோ நீங்க பேசினாவோ
இல்லை, காவல்துறை நடவடிக்கை அடிப்படையில் இப்படி ஒரு விஷயம் வந்து சட்ட ஒழுங்கு மீறிய ஒரு பிரச்சனை நடந்திருக்கு. இது இது குறித்து ரியாக்ட் பண்ண வேண்டியது ஃபர்ஸ்ட் பொறுப்பு காவல்துறையோட தான். அது அஃபிஷியலாக நடக்க தான் போகுது, அதில் மாற்று கருத்து இல்லை. ஆனால் என்னன்னா வந்து நமக்கு ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் என்னன்னா, நடவடிக்கை எடுக்க வேண்டிய காவல்துறை மீதே, காவல்துறை ஆணையர் மீதே வந்து சவுக்கு சங்கர் ஒரு குற்றச்சாட்டு வைக்கிறார் அப்படின்னா இப்போ எப்படி வந்து, ஏன்னா அவர் அதை மட்டும் சொல்லாமல் நான் வந்து இந்த வீடு புதுசாக மாற்றிருக்கேன், இந்த வீடு காவல்துறை தவிர வேறு யாருக்கும் தெரியாது இது அப்படிங்கிறத அவர் அவர் கிளியர் கட்டாக காவல்துறை நோக்கி அக்யூஸை பண்ணுறாரு.
ம்
இப்போ ஏன் வந்து இந்த அளவுக்கு வந்து காவல்துறை மீது ஒரு தன்னோட எதிர்ப்பை கூர்மைப்படுத்தணும், என்ன ப விஷயத்த சொல்ல வர்றாரு அவர்?
இல்ல காவல்துறைக்குள்ளால இருக்கக்கூடிய தனிநபர்கள் இந்த தகவலை சொல்றாங்களா? அப்ப நீங்க காவல் சட்டம் ஒழுங்கு சரியில்லைன்னா காவல்துறைக்குள்ளாலையும் சரியில்லை.
ம்
அப்ப தமிழ்நாட்டில் போதை அதிகமா இருக்குதுன்னு எல்லா கட்சிகளும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, எதிர்கட்சிகள் எல்லா கட்சிகளும் குற்றச்சாட்டு வைக்கிறாங்க. காவல்துறைக்கு தெரியாமல் இந்த தமிழ்நாட்டில் இந்த பகுதியில் இந்த போதை விற்கப்படுதுன்னு தெரியாமலாம் இல்லை. அப்ப காவல்துறைக்கு தெரியுது. காவல்துறைக்கு இன்னார் வீட்டில் இன்னைக்கு தாக்குதல் நடக்கும் தெரியாமலாம் இல்லை, காவல்துறைக்கு தெரிஞ்சுதான் நடக்கும். போதை எப்படி விற்கப்படுதோ, எப்படி கஞ்சா அப்படின்னு இதெல்லாம் தமிழ்நாட்டில் அங்கங்கே விற்கப்படுதோ, பள்ளி கல்லூரி மாணவர்கள் குடிக்கிறாங்களோ, பள்ளி மாணவர்களுக்கு சரக்கு விற்கக்கூடாது, அதாவது லிக்கர் விற்கக்கூடாதுன்றது சட்டம். ஆனாலும் பள்ளி மாணவர்கள் வாங்குறாங்க. அப்ப இது காவல்துறைக்கு தெரியாமலாம் இல்லை. அப்ப காவல்துறை தமிழ்நாட்டில் நடக்கக்கூடிய கொலைகள் வந்து மா சின்ன சின்ன கொலைகள் இருக்குல்ல, சாதி ரீதியான கொலைகள்ல இருந்து சின்ன சின்ன பெட்டி கேஸ்க்காக முன்விரோத கொலைகளுக்காக தனிநபர் முன்விரோத கொலைகள்லாம் நடக்குது. அப்ப இது அப்ப இந்த மனநிலையை நாம் என்னவா புரிஞ்சுக்க போறோம்னு ஒண்ணு இருக்கு. இது வந்து சவுக்குவாஸ் காவல்துறையா இல்ல தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சட்டம் ஒழுங்கு இவ்வளவு மோசமா இருக்குது, நான் வந்து திமுகவை நோக்கியோ இல்ல ஆளும் கட்சியை நோக்கி, திமுகனே விட்டுருங்க இந்த பேரை, ஆளும் கட்சியை நோக்கியோ இந்த நிர்வாகத்தை நோக்கியோ அது காவல்துறையை நோக்கியோ, ஏன்னா சவுக்கோட குற்றச்சாட்டுல காவல்துறையை நோக்கியும் இருக்கு பல குற்றச்சாட்டுகள்.
ம்
அப்ப நான் இருக்கக்கூடிய சரி ஒரு தாசில்தார் ஆபீஸை நோக்கி இந்த தா இந்த ஆர்டிஓல வந்து பிரச்சனை இருக்குது, இந்த ஆர்டிஓல அதிகமாக ஊழல் வாங்குறாங்க, குறிப்பிட்டு இந்த ஆர்டிஓல வாங்குறாங்க, இந்த தாசில்தார் ஆபீஸ்ல குறிப்பிட்டு இந்த குறிப்பிட்டு இந்த பகுதியான தாசில்தார், அப்ப நான் அந்த தாசில்தார் ஆபீஸ்ல இருக்கக்கூடிய குறிப்பிட்ட நபர்கள் அரசு அதிகாரிகள் என்ன என்ன வேணாலும் செஞ்சிருவாங்களா? தனிநபர் அடியாள் படையை வச்சு என்ன வேணாலும் செஞ்சிட முடியும்னா தமிழ்நாட்டோட லா அண்ட் ஆர்டர் என்னவா இருக்கு? அதானே ஆபத்தா இருக்கு. அப்ப நான் வந்து குறிப்பிட்ட இந்த கவர்மெண்ட் சிஸ்டம்ஸ் ஏதோ ஒரு இப்போ நான் வந்து டிரான்ஸ்போர்ட்ல வந்து ஊழல் இருக்குது அப்படின்னா அப்ப அந்த டிரான்ஸ்போர்ட் கார்பரேஷன்ல வேலை பார்க்கக்கூடிய அதிகாரிகள் என்னை என்ன வேணாலும் செஞ்சிருவாங்களா ஊடகங்களை அப்படின்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. தனி நான் யூடியூப்ல பேசுறேன் இல்லை சோசியல் மீடியாஸ்ல பேசுறேன்னா, இப்போ நான் இண்டிவிஜுவலா இருக்கிறேன்னு வைங்களேன், சவுக்கு ஓரளவுக்கு அறியப்பட்ட நபர் தமிழ்நாட்டில், இண்டிவிஜுவலா ஒரு நபர் வந்து இந்த கார்பரேஷன்ல இங்க ஊழல் நடக்குதுங்க அப்படின்னா அவர் மீதும் அட்டாக் நடக்குதா கேள்வி இருக்குல்ல. ஆனா இதுல நம்ம பார்க்க வேண்டியது என்னன்னா, காலையில நடக்குது, சாயங்காலத்திற்குள்ளால இதுக்கு இதுதான் காரணம்னு ஒரு கோர்ட்டையில நடந்து முடியுது.
Okay, right. இது வந்து சோஷியல் மீடியா நடக்கக்கூடிய ஒரு ஸ்டைலில் நம்ம பார்க்குறோம். இப்போ இன்னொரு இன்னொரு விஷயம், இப்போ இது சார்ந்த விஷயங்களை படிக்கும் பொழுது காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை பேர் அடிபடுது, அதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க?
இல்ல, அந்த குற்றச்சாட்டில் காங்கிரஸ்ல ஒரு செல்வ பெருந்தகையின் ஆட்களுக்கு வந்து அவர் ஃபேவர் பண்ணியிருக்கிறார், அவருடைய அவருக்கு பிடித்தமான ஆட்களை அவர் வந்து சேர்த்திருக்கிறார்னு ஒரு குற்றச்சாட்டு எழும்புது.
ம்
இப்போ அது வந்து விசாரணைக்கு தான் உட்படணும். ஆனா திமுக ஆட்சி கூட்டணியில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி அதை விசாரணைக்கு உட்படுத்துமா இல்லை? இது வந்து இப்ப நம்ம நம்ம முன்னாடி இருக்கிறது காங்கிரஸ் செல்வ பெருந்தகையின் மீதான ஒரு குற்றச்சாட்டு, நம்ம முன்னாடி இருக்கிறது காவல்துறையின் அதிகாரிகள் மீதான குற்றச்சாட்டு, அப்புறம் வந்து துப்புரவு பணியாளர்கள் தான் வந்து இதை பண்ணிட்டாங்க, அவர்கள் குறித்து தான் இழிவா பேசிட்டாங்க. அப்ப இதுல ஊழல் இருக்கு, அதிகாரம் இருக்குது, துப்புரவு பணியாளர் தூக்கி அவர்கள் தான் அடிச்சிட்டாங்கன்ட்டு ஒரு இது இருக்கு. அப்ப நாம் இதை எந்த தளங்கள்ல காங்கிரஸ் கட்சியின் அதிகாரத்தை பயன்படுத்தி செல்வ பெருந்தகை தான் பண்ணிட்டாரா இந்த விஷயத்தை, இல்ல அவரோட அதிகாரத்தை பயன்படுத்தி இந்த ஊழலை அவர் செஞ்சிருக்கிறாரா, அவரோட தலைமையில இந்த ஊழல் நடந்திருக்கிறா? அப்படி இல்லைன்னா இயல்பாக துப்புரவு தொழிலாளர்கள் மட்டும்தான் போய் அதை அட்டாக் பண்ணியிருக்கிறாங்களா, இல்ல அவர்கள் துப்புரவு தொழிலாளர்கள் தானா? இது இந்த எல்லா கேள்வி இல்ல. காரணம் போலீஸுக்கு தெரியாம போலீஸ் தான் எங்க வீட்டுல இந்த இந்த ஆள் இருக்கிறாங்க, உங்க வீடு அட்ரஸும் தெரியும், என் வீட்டு அட்ரஸும் தெரியும், இவங்க எல்லாம் இங்க பேசிட்டாங்க அப்படின்னு போலீஸ் தான் சொல்ல விட்டு, இல்ல போலீஸோட முன்னுதாரணத்துக்காக நடந்திருக்கா? இது எல்லா கேள்விகளும் இருக்கு. ஆனா இது விரிவா விவாதத்துக்கு உட்படுமா, இல்ல சவுக்கு வந்து எல்லா நேரத்திலையும் திமுகவை அகைன்ஸ்ட் பண்றாருங்க, அதனால் அது இப்படிதாங்க அப்படின்ட்டு இந்த கேஸ் போக போதா, இல்ல நாளைக்கு யாரின் மீதும் இந்த தாக்குதல் நடக்கும், சவுக்கு மீது மட்டும் இல்ல என் மீதும் நடக்கும், உங்க மீதும் நடக்கும், திமுகவை நோக்கியோ இல்ல இந்த சிஸ்டம்ல நாளைக்கு இந்த நிர்வாக ஒழுங்கீனங்கள் எல்லாத்தையும் கேள்வி கேட்கக்கூடிய, இப்போ ஒரு லேண்ட் மாஃபியாவை நோக்கி கேள்வி கேட்கக்கூடிய ஜகூர் அலி ஏன் கொல்லப்பட்டார், ஜாகிர் ஹுசேன் ஏன் கொல்லப்பட்டார், ரெண்டு இடப்பிரச்சனைன்னு சட்டமன்றத்துல ஸ்டாலின் பேசுறார். அது இடப்பிரச்சனை தானா? வக்பு நிலத்தை போ மீட்க ஒருத்தர் போராடுறார், ஜாகிர் ஹுசேன். அவர் முன்னாள் காவல்துறை அதிகாரி, அது கலைஞரோட தனிப்பிரிவுல இருந்தவர். அப்ப ஜாகிர் ஹுசேன் கொல்லப்பட்டதை ஒட்டி தமிழ்நாட்டில் ஒரு பெரிய பேசுபொருள் ஆகுது, அது இன்னைக்கு மூடி மறைக்கப்படுது. அப்ப ஜாகிர் ஹுசேன் ஒரு காவல்துறை ஒரு ரிட்டையர் போலீஸ் ஆஃபீஸருக்கு போலீஸ் டிபார்ட்மெண்ட்ஸ்ல என்னென்ன நடக்கும்னு தெரியும். அவர் ஒரு வீடியோ ஒன்று பதிவு செய்கிறார், லோக்கல்ல இருந்தா அவரே ஒரு காவல்துறை அதிகாரி, தன்னுடைய உயிருக்கு ஆபத்து இருக்கு, ரிட்டையர் ஆஃபீஸருக்கு ஹையர் அஃபீஷியல்ஸ் யாரும் தெரியாமலாம் இருக்காது, தெரியும். இப்போ அவரே வந்து ஒரு வெளிப்படையாக ஒரு தன்னோட உயிருக்கு ஆபத்துன்னு வீடியோ போட்டு ஒரு நாலஞ்சு மாசம் ஆகுது. ஆனதுக்கப்புறமும் அவர் கொல்லப்படுறாரு. அப்ப சவுக்கு ஏமாத்திரம் ஒரு ரிட்டையர் போலீஸ் ஆஃபீஸருக்கே இதான் நிலைமைனா வெளிப்படையாக வீடியோ பண்ணி அதுல ஸ்டா முதல்வரை வந்து டேக் பண்றாங்க. அப்ப நீங்க வந்து தமிழ்நாட்டுல ஃபேக்ட் செக்கிங் யூனிட்ஸ்னு ஒன்று ஓப்பன் பண்ணி வச்சிருக்கிறீங்க.
அப்போ வந்து இது உண்மையா பொய்யா? அப்ப அது இடப்பிரச்சனை தானா, இல்ல வக்பு இடத்தை வந்து ஒரு குறிப்பிட்ட நபர்கள் ஆக்கிரமிச்சிருக்கிறாங்களா திருநெல்வேலி அந்த டவுனுக்குள்ளால? இதெல்லாம் கேள்வி இருக்கு. அப்ப சவுக்கு வீட்டை ஒருத்தர் தாக்குறதுக்கும் இங்க ஒரு போலீஸ் ஆபீசர் கொல்லப்படுறதுக்கும் என்ன நடந்துகிட்டு இருக்கு தமிழ்நாட்டுலன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல. நம்ம முன்னாடி அச்சமாவும் இருக்கு. ஒரு போலீஸ் ஆபீசரோட கொல்லப்படுறார், அடுத்து வந்து அவர் பையன் ஒரு வீடியோ போடுறாரு, அந்த போலீஸ் ஆபீசரோட பையன் நானும் கொல்லப்படுவேன், எனக்கும் அச்சமா இருக்குன்னு பையன் வந்து ஒரு வீடியோ போடுறாரு, அவரோட பையன்.
ஓகே, இப்போ இந்த விஷயத்தில் வந்து உடனடியாக வந்து எதிர்க்கட்சி தலைவர் எடப்பாடி பழனிசாமி ரியாக்ட் பண்ணியிருக்காரு, இந்த தாக்குதலை கண்டிச்சிருக்காரு. அதே மாதிரி வந்து பாஜக தலைவர் அண்ணாமலையும் கண்டிச்சிருக்காரு. அவங்களோட மூவ் சரிதான மூவ், ஆளும் அரசனுடைய தவறை கண்டிக்கிறது சரியான மூவ் தான் பார்க்குறீங்களா, அல்லது அதில் பாலிடிக்ஸ்க்காக அதை கையில் எடுத்துக்கிறாங்க அப்படின்னு பார்க்குறீங்களா?
இல்ல, இப்ப எடப்பாடி கண்டிக்கிறார், எஸ்டிபிஐ கட்சி கண்டிக்குது, இன்னொரு பக்கம் பிஜேபியும் கண்டிக்குது. இப்ப டாஸ்மார்க் ஊழலை இப்ப இந்தியா இப்ப இருக்கிற சுச்சுவேஷன் என்ன, டாஸ்மார்க் ஊழலை குறித்து செந்தில் பாலாஜி கோட்டருக்கு பத்து ரூபாய் இங்க அதிகமா வாங்கியிருக்கிறாங்க அப்படின்னு சொன்னா கூட பிஜேபி வந்துருமா? இப்ப அது பிஜேபி வேற இன்டென்ஷனுக்கு பிஜேபி ஒரு கொஸ்டின் பண்றாங்க, நாம வேற இன்டென்ஷனுக்கு கொஸ்டின் பண்றோம். அப்ப இங்க தமிழ்நாட்டில் கோட்டருக்கு பத்து ரூபா வாங்குறான், இருபது ரூபா வாங்குறான், பியருக்கு இருபது ரூபா வாங்குறான்னு எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். கண்ணு முன்னாடி நடக்கக்கூடிய ஊழல். பத்தாயிரம் பேருக்கு பத்து ரூபாய்க்கும் ஒரு லட்சத்துக்கும் பத்து லட்சத்துக்கும் பேர் குடிக்கிறாங்கன்னா எவ்வளவு பணம், அந்த பணம் யார்கிட்ட போகுது? முறையற்ற பணம், அது பில்லிங்லேயே வராத ஒரு பணம், கண்ணு முன்னாடி தெரிகிற ஊழல். இதுக்கு வந்து இடி வரணும், பெரிய பிஜேபி வந்து கண்டுபிடிக்கணும்லாம் இல்லை. சாதாரண தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஒரு குடிகாரனுக்கு தெரியக்கூடிய விஷயம்தான் ஒரு ஊழல். அப்ப இதுக்கு வந்து இவங்க திமுக சொல்லக்கூடியதுன்னு இடி வந்து பர்சனலா வந்து சனாதன பாசிசம் வந்து ஆரிய சூழ்ச்சி வந்து தான் இது பண்ணுது. சாதாரண குடிகாரன் தெரியும், என்கிட்ட ஒரு பத்து ரூபா இருபது ரூபா வாங்குறான்ப்பா தமிழ்நாட்டுல ஒரு ஒயின் ஷாப்ல நடக்குது. இதை நோக்கி இங்க இந்த ஊழல் நம்ம வந்து இந்த சென்னை மாநகராட்சி நடந்த இந்த ஊழலை விட்டுட்டு சாதாரண கண்ணு முன்னாடி தமிழ்நாட்டு வெகுஜன மக்களுக்கு நடந்த இந்த ஊழலை குறித்து அண்ணா திமுகவும் பேசுறாங்க, எஸ்டிபியும் பேசுறாங்க, இருக்கக்கூடிய கம்யூனிஸ்ட் கட்சிகளும் பேசுறாங்க. அப்ப இவர்கள் எல்லோருமே பிஜேபிக்கான பி டீமா வேலை பார்க்கறாங்களா? அப்போ ஒவ்வொரு பார்ட்டிக்கும் ஒரு ஸ்டாண்ட்ஸ் இருக்கு. சிபிஎம்முக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு, எஸ்டிபிஐக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. அப்ப அந்த ஸ்டாண்ட்ஸ்ல இருந்தா அவங்க கொஸ்டின் பண்ணுவாங்க. விசிகாவுக்கு ஒரு ஸ்டாண்ட் இருக்கு. இப்போ மத நல்லிணக்க கூட்டங்கள் எல்லாம் ஏன் தமிழ்நாட்டில் நடக்கல அப்படின்னு தோழர் திருமா சொல்றாரு. விசிகாவின் தலைவர் தோழர் திருமா சொன்னா திருமா வந்து பிஜேபியின் பி டீமா
இல்லை, ஆக்சுவலாக இப்போ டாஸ்மாக் விஷயத்தை நீங்கள் குறிப்பிட்டீங்க. டாஸ்மாக்கில் ஊழல் நடக்குதுன்னா ரைட், ஓகே. ஆனால் அதை சொல்கிறது யார் அப்படின்னு பார்த்து தான் வந்து அவங்க அந்த விஷயத்தை அட்ரஸ் பண்ணுறாங்க. இப்போ வந்து இடி வந்து எல்லாரும் வீட்டு வாசலையும் போய் நிற்க மாட்டாங்க, எதிர்கட்சிகள் ஆளக்கூடிய விஷயத்தில் வந்து நிற்குது. அதனால வந்து தி திமுக உடனடியாக வந்து எங்களை பழி அரசியல் ரீதியாக பழி வாங்குறாங்க, பாஜகவோட சூழ்ச்சி அப்படின்னு அதனால் அதன் அடிப்படையில் குறிப்பிட்றாங்க.
இல்ல, இடியை பிஜேபி பயன்படுத்துதான்னு கேட்டா பயன்படுத்துது. எஸ்டிபியின் மாநில அலுவலகங்கள்லையும் இடி வந்துச்சு. ஒரு நான் கடந்த நாலஞ்சு நாளைக்கு முன்னாடி கோயம்புத்தூர்ல எஸ்டிபியின் மாவட்ட செயலாளர்களோட வீடுகள்லையும் போய் சோதனை செஞ்சாங்க. இப்போ இதெல்லாம் நடக்குது. எஸ்டி எஸ்டிபியோட இப்போ சமீபத்தில் நடந்த ஒரு மாசத்துக்குள்ள எஸ்டிபியின் அலுவலகங்களையும் இடி வர்றாங்க. அப்போ இடியை வைத்து பிஜேபி மிரட்டுதான்னு கேட்டால் மிரட்டுது, அதெல்லாம் நான் இல்லைன்னு சொல்ல. அப்ப எல்லாத்தையும் நாம் வந்து பிஜேபியின் தலையில வைக்க போறோமா, இருக்கக்கூடிய இந்த நிர்வாக ஒழுங்கீனங்களையும் இந்த ஊழலையும் நோக்கி நாம் கேள்வி வைக்க போறோமா? பிஜேபி இடியை பயன்படுத்துறானா பயன்படுத்துறான், மிரட்டுறதுக்கு பயன்படுத்துறானா பயன்படுத்துறான்.
அப்ப ஆனா அதற்காக திமுக அமைச்சர்கள் யாருமே ஊழலே செய்யலையா, எல்லாருமே உத்தம புத்தர்களா அப்படின்னு கேட்டா அப்படிலாம் கிடையாது. அண்ணா திமுகவில் இருக்கும்போது
இல்லை, முகாந்திரம் வேணும்னு சொல்கிறேங்க. இப்போ திமுக தரப்புலேருந்து ப்ராப்பரான முகாந்திரம் இல்லை. நீங்கள் எப்போ எந்த எஃப்ஐஆர் மூலமாக நீங்கள் உள்ளே வரீங்க, எஃப்ஐஆர் அது அது அந்த டீட்டெயில்ஸை கொடுக்க மாட்டாங்க.
இப்ப ஜெகத் ரட்சகனோட வீட்டுல தொள்ளாயிரம் கோடிக்கு மேல பணப்பரிமாற்றம் இருக்குது அப்படின்னு ஈடி போறாங்க. செந்தில் பாலாஜியின் மீதான குற்றச்சாட்டு வந்து அதிமுக ஆட்சியில் இப்ப இருக்கக்கூடிய முதல்வர் மு க ஸ்டாலின் சொல்லியிருக்கிறார். அதிமுகல செந்தில் பாலாஜி இருக்கும்போது அவர் மேடையில் சொன்னதான், அவர் அங்கிருந்து திமுகவுக்கு வர்றார். ஆஹ் அப்ப இது ரெண்டுமே நடக்குது. அப்ப திமு அதிமுகவில இருந்து ஒருத்தர் திமுகவுக்கு வராரு. இந்த சிஸ்டம்குள்ளால கரப்ஷனான இருக்கக்கூடிய ஒரு மினிஸ்டர் தான் செந்தில் பாலாஜி. அப்ப இதை நாம் வந்து ஒரு சிஸ்டமேட்டிக் பிரச்சனைன்னு புரிஞ்சுக்க போறோமா? இந்த ஊழல் என்பது இந்தியா அதை நார்மலைஸ் பண்ணிட்டு போயிருவோமா? இயல்பாக மாட்டோம். ஆமாப்பா எல்லா பயிலும் திருட்டு போய் தான் அப்படின்னு அதை நார்மலா இயல்பாக்கிட்டு சாதாரணமா கோர்ட்டுக்கு இப்போ நாளைக்கு இன்னைக்கு பத்து ரூபா வாங்குறான், நாளைக்கு ஐம்பது ரூபா வாங்குவான், இது நார்மல். நாளைக்கு ஒரு கவர்மெண்ட் ஆஃபீஸ் போறோம், நான் நூறுரூவா ஐநூறுரூவா கொடுத்தாதான் இந்த வேலை நடக்கும், இது நார்மல். எல்லாத்தையும் இயல்பாக்கம் செஞ்சுக்கிட்டே போக போறோமா? எல்லாத்தையும் தூக்கி பிஜேபி தலையில வந்து இன்னைக்கு பிஜேபி ஒரு பிரச்சனை தான், நான் அதெல்லாம் இல்லைன்னு சொல்ல, பிஜேபி ஆபத்து தான் தமிழ்நாட்டிற்கும் சரி எல்லோருக்குமே சரி. அதை மட்டுமே காரணமா வச்சு திமுக வந்து தப்பிக்க போதா? இதுதான் காரணம். அப்போ ஊழலுக்கு பிஜேபி காரணம், அதனால நீ எனக்கு ஓட்டு போட்டுரு. மதவாதத்துக்கு பிஜேபி காரணம், நான் எதுவுமே பேச மாட்டேன், அதனால தப்பிச்சிரு. அது ஒரு ட்ரம்ப் கார்டு மாதிரி பிஜேபி வந்துடும். ரெட் பிஜேபி வந்து ரெட் கார்டு, ஃபுட்பால்ல வந்து ரெட் கார்டு காட்டுற மாதிரி நீ என்னை பத்தி ஏதாச்சும் பேசுனீன்னா பாரு பிஜேபி வந்துடும்.
ஓகே.
ட்ரம்ப் கார்டு மாதிரி பயன்படுத்துறாங்க. அண்ணாமலை செய்யக்கூடிய நோக்கம் வந்து வேற. அண்ணாமலை நேற்று திருச்சி கூட்டத்துல வந்து தமிழ்நாட்டில் வந்து நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் தனியார் பள்ளிகள் எல்லாம் ஒழிச்சிருவோம் அப்படின்றாரு.
ம்
இந்த பிஜேபி ஆள்றக்கூடிய மாநிலங்கள்ல அவ்வளவு தனியார் பள்ளிகள் இருக்கு, என்ன ஒழிச்சிட்டாங்க? அப்ப யார் எந்த நோக்கத்திற்காக பேசுறார், எந்த உள்நோக்கம் இருக்கு, அவர்களோட ஏஜென்சி என்ன, அரசியல் என்னன்னு பார்க்க வேண்டியது இருக்கு. அண்ணாமலை ஒரு விஷயத்தை சொல்லிட்டார், எடப்பாடி ஒண்ணு சொல்லிட்டார், முகமது முபாரக் ஒண்ணு சொல்லிட்டார், ஜவஹர்லா ஒண்ணு சொல்லிட்டாருன்னா எல்லோருக்குமே வேற இன்டென்ஷன் இருக்கு, எல்லோருக்குமே அவர்களோட ஏஜென்சி ஒண்ணு இருக்கு. அப்ப எல்லா குரலையும் பிஜேபியின் குரலாக திமுகவோ இல்ல காங்கிரஸோ, மத்தியில் ஆளக்கூடிய காங்கிரஸ் வந்து எதை சொன்னாலும் பிஜேபி பிஜேபி ஆபத்து தான், நம் கண் முன்னாடி இருக்கக்கூடிய ஆபத்து. ஆனா எல்லாத்தையும் நான் பிஜேபியை காமிச்சு ஏமாத்திடுவேன், ஊழலையும் நான் பிஜேபியை காமிச்சு ஏமாத்திடுவேன், தமிழ்நாட்டில் சாதி வன்முறையே நடக்கலைன்னு அப்பாவு சொல்றாரு. அப்ப நீங்க வந்து அதுல இன்னொரு ஆபத்து என்ன இருக்குன்னா, சாதி வன்முறையே தமிழ்நாட்டில் நடக்கலைன்னு அப்பாவு ஸ்டேட்மெண்ட் வைக்கிறதுல அப்ப நீங்க இடஒதுக்கீடை கேன்சல் பண்றதுக்கான ஸ்டேட்மெண்ட் அது. அப்ப தமிழ்நாட்டில் சாதி வன்முறையே இல்லைன்னா சம தமிழ்நாட்டில் எல்லாருமே சமத்துவமா அப்படி இயல்பா அப்படி அழகா வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்க. தமிழ்நாட்டில் எந்த கொலைகளும் நடக்கலையா, சாதியை தீண்டாமல் இல்லையா, வேங்கவையில பிரச்சனை இல்லையா, எல்லா பிரச்சனையும் இருக்கு. ஆனா திருநெல்வேலி மாவட்டத்தில் எந்த சாதி வன்முறையும் இல்லை. இவங்க வந்து திருநெல்வேலியில எல்லாருமே சமத்துவமா அன்பின் அடி இதோட வாழ்ந்துகிட்டு இருக்கிறாங்கன்னு பேச.
புரிஞ்சுக்க முடியுது.
திருநெல்வேலி மாவட்டத்தில் தான் இருநூத்தி நாற்பது கொலைகள், இதையும் புதிய தரம் தான் டாக்குமெண்ட் பண்ணுது. கடந்த நாலு வருஷத்துல வந்து இருநூத்தி நாற்பது கொலைகள் நடந்துட்டு இருக்கு.
ஓகே, புரிய முடியுது. நீங்கள் சொல்றது புரிஞ்சிக்க முடியுது. தமிழ்நாட்டில் வந்து சட்ட ஒழுங்கு பிரச்சனை எப்படி இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், திமுக வர்சஸ் பாஜக நடக்கக்கூடிய இந்த அரசியலினுடைய பின்னணி என்ன அப்படிங்கிறத பற்றியும் விரிவாக உங்களோட கருத்தில் வழங்குறீங்க. மிக்க நன்றி.